திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்தை பார்த்து வருகிறோம். இதிலே முதல் பகுதி திருமலை சருக்கம். அதிலே முதலாவதாக பாயிரம் பத்து பாடல்கள். அதில் முதல் பாடல்தான் உலகெலாம் என்று இறைவனே அடியெடுத்து கொடுத்த பாடல். அடுத்தது திருமலை சிறப்பு. திருமலை சிறப்பை தொடர்ந்து திருநாட்டு சிறப்பு, திருநகர சிறப்பு, திருக்கூட்டச் சிறப்பு, அடுத்து தடுத்தாட்கொண்ட புராணம் ஆகியவை இடம்பெற்றிருக்கின்றன. திருமலை சிறப்பு பகுதியில் நாற்பது பாடல்கள் திருக்கைலாய மலையின் சிறப்பையும் அங்கே உபமன்ய முனிவர் வன்தொண்டராக இருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வரலாற்றையும், அதாவது பூர்வ வரலாற்றையும் சொல்லி முடித்தார். அடுத்து திருநாட்டு சிறப்பு. இதிலே காவிரியின் வளம், சோழ நாட்டின் சிறப்பு பேசப்படுகிறது. திருநாட்டு சிறப்பு பகுதியில் முப்பத்தி ஐந்து பாடல்கள் முழுமையாக காவிரி, காவிரியை தொடர்ந்து அந்த மண்ணின் வளம், அங்கே நடக்கும் விவசாயத்தின் சிறப்பு, அதனால் மக்கள் வாழ்க்கை வளமோடு இருப்பது என்று தொடர்ந்து இந்த தேசத்தின் வளத்தை சொல்கிறார். சோழ நாடு சோறுடைத்து என்கிறோம் அல்லவா, அது எதனால் எப்படி என்பதை பாடல்களாக விளக்கி கொண்டு போகிறார் சேக்கிழார் சுவாமிகள். நாட்டு சிறப்பின் முதல் பாடலே தமிழகத்தின் எல்லை எது என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது. பாட்டு இயல் தமிழ் உரை பயின்ற எல்லையுள் கோட்டுயர் பனிவரை குன்றின் உச்சியில் சூட்டிய வளர்புலி சோழர் காவிரி நாட்டியல்பு அதனை யான் நவிலல் உற்றனன் என்கிறார். கோட்டு உயர் பனிவரை குன்றின் உச்சியில் புலி கொடி பறக்கிறது என்பதை சொல்லி ஆரம்பிக்கிறார். அவ்வளவு விஸ்தாரமானது இந்த சோழ தேசம் என்பதுதான் அந்த முதல் பாடலின் கருத்து. காவிரிதான் சோழ நாட்டின் உயிர் நாடி. அதனால் அங்கிருந்து தொடங்குகிறார். ஆதி மாதவமுனி அகத்தியன் தரும் பூத நீர் கமண்டலம் பொழிந்த காவிரி மாதர் மண்மடந்தை பொன்மார்பில் தாழ்ந்ததோர் ஓத நீர் நித்திலத்தாமம் ஒக்குமால் என்கிறார். அதாவது அகத்திய முனிவர் அவருடைய கமண்டலத்திலே வச்சிருந்ததை தானே விநாயக பெருமான் வந்து காவிரியாக இங்கே ஓடவிட்டார். அதை சொல்லி மண்மடந்தை மார்பில், அதாவது பூமாதேவியினுடைய மார்பிலே போட்டிருக்கிற ஒரு முத்தாரத்தை போல அந்த காவிரி காட்சியளிக்கிறது என்று சொல்கிறார். பொன்னி நதியின் சிறப்பை பல பாடல்களில் அடுக்கி சொல்லும் சேக்கிழார் சுவாமிகள் இரண்டு இடங்களில் அதனை இருவரோடு ஒப்பிடுகிறார். மிக முக்கியமான அழகான பாடல்கள் அவை. காவிரியும் அம்பிகையும் ஒப்பு உவமை கொண்டவர்களாம். இருவருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அது என்ன ஒற்றுமை என்றால், அம்பிகை யாருடைய மகளாக பிறந்தாள்?
மலைராஜனுக்கு மகளாக பிறந்தவள் அல்லவா, அவள் மலையிலே பிறந்தவள். அதே போல இந்த காவிரியும் மலையிலே தோன்றியது என்று சொல்கிறார். அடுத்தது வம்புலா மலர் நீரால் வழிபட்டு செம்பொன் வார்கரை எண்ணில் சிவாலயத்து எம்பிரானை இறைஞ்சலின் ஈர்ம் பொன்னி உம்பர் நாயகர்க்கு அன்பரும் ஒக்குமால் என்கிறார். அதாவது இந்த பொன்னி நதி இருக்கிறதே அது சிவனடியார்களை போன்றது அப்படின்னு சொல்றாரு. எதனால சிவனடியார்களுக்கும் காவிரிக்கும் ஒற்றுமை வந்தது அப்படின்னு பார்த்தா, சிவனடியார்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள்? எம்பெருமானை பூஜனை செய்து கொண்டிருப்பார்கள். அவரை பூஜிப்பதே தங்கள் கடமையாக கொண்டிருப்பார்கள். நீராலும் அபிஷேக பிரியன் இல்லையா இறைவன், அதனால நீரால் மலர்கள் கொண்டு என்று இந்த நீரும் மலர்களும் கொண்டு அவரை துதிப்பதையே எப்படி சிவன் அடியார்கள் தங்கள் கடமையாக கருதுகிறார்களோ அப்படி இந்த பொன்னி நதியும் அப்படித்தான் இருக்கிறதான். இந்த நீராலே இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிறது. அதே போல மலர்கள் அடித்து கொண்டு வருகிறதாம் ஆற்றிலே. அவையெல்லாம் இந்த சிவாலயங்கள் இருக்கு இல்லையா, காவிரியின் இரு கரைகளிலும் சிவாலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறதே, நூற்றுக்கணக்கான சிவாலயங்கள். அந்த ஆலயங்களிலெல்லாம் வீற்றிருக்கும் இறைவனை மலர்களை அள்ளி அடிச்சுக்கிட்டு வராளாம் காவிரி. அதை கொண்டு வந்து இறைவன் பாதங்களில் சமர்ப்பிக்கிறாள். அதனால சிவனடியார்கள் எப்படி நீரும் மலரும் கொண்டு இறைவனை போற்றுகிறார்களோ துதிக்கிறார்களோ அப்படி இந்த காவிரியும் துதிக்கிறாள் என்று சொல்கிறார். காவிரியின் சிறப்பை சொல்லிக்கொண்டே வந்தவர் அடுத்து காவிரியால் வளம் பெறுகிறது இல்லையா இந்த மண், அங்கே உழவு உழவு பணி ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு படிப்படியாக சொல்லிக்கொண்டே போகிறார். வயல்வெளிகள் எப்படி இருக்கின்றன, அங்கே நாற்று எப்படி நடப்படுகிறது, அங்கே எப்படி களை எடுக்கிறார்கள், அங்கே எப்படி நீர் பாய்ச்சுகிறார்கள் என்று ஒவ்வொரு பாடலாக சொல்லிக்கொண்டே வருகிறவர். காடெல்லாம் களை கரும்பு, காவெல்லாம் குழைக்கு அரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடல் அன்ன, நாடெல்லாம் நீர் நாடு, தனை ஒவ்வா நலமெல்லாம் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த சோழ நாடு இருக்கிறதே, அதுல காட்டுல விளையிற அந்த கரும்பு தோட்டம் இருக்கு பாருங்க, அந்த கரும்பு மூங்கில் மாதிரி இருக்கான், அவ்வளவு பருத்து செழித்து ஓங்கி வளர்ந்து நிற்கிறதாம். இங்க இருக்கிற சோலைகள் இருக்கே அதுல எல்லாம் கிளை பரப்பி அரும்புகள் தோற்றம் தருகின்றன. அதாவது மலர்கள் பூத்து குலுங்குது சோழ தேசம் எங்கும். அதைத்தான் அவர் சொல்றாரு. அடுத்தது என்னன்னா நீலோத்பல மலர்கள் பூத்து குலுங்குகின்றன பக்கவாட்டிலெல்லாம். வயல் வெளியில சைடுல அப்படி போற தண்ணி போது பாருங்க, அங்கெல்லாம் நீலோத்பல மலர்கள் பூத்து குலுங்கி கிடக்குதான். வயல் வரப்புகளிலெல்லாம் சங்குகள் நெருங்கி கிடக்கின்றன.
வயல்களில் எல்லாம் இளமை நலம் பொருந்திய அன்னப்பறவைகள் மகிழ்வோடு மிதந்து கொண்டிருக்கின்றன. வயல்ல அன்னப்பறவைகள் மிதக்கிற அளவுக்கு தண்ணி அப்படி இருக்குது, அதைத்தான் அப்படி சொல்றாரு. சிறிய குளமெல்லாம் கூட பெரிய கடல் போல ஆழமாய் பரந்து விரிந்து அகன்று காட்சி தருகின்றன. அதைத்தான் சொன்னாரு, குளமெல்லாம் கடல் அன்ன அப்படின்னாரு. இப்படி சொல்லிக்கிட்டே வந்தவர் அடுத்து என்ன சொல்றாருன்னு பாருங்க, ரொம்ப முக்கியம். ஆலை பாய்பவர் ஆர்ப்புறும் ஓலமும் சோலை வாய் வண்டு இரைத்தெழும் சும்மையும் ஞாலம் ஓங்கிய நான்மறை ஓதையும் வேலை ஓசையின் மிக்கு விரவுமால். கடல் ஓசை மாதிரி எப்போதும் சோழ நாடு ஒரே ஓசை சத்தமாவே இருக்கு. என்ன அப்படின்னா, கரும்பு ஆலைகளில கருப்பஞ்சாறு புழிவதற்காக அதை காய்ச்சுறவங்க ஒரு ஆரவாரம் செய்கிறார்களாம். அடுத்தது பூங்காக்கள்ல தேனை பருகும் அந்த வண்டுகள் இருக்கே, அதனுடைய ரீங்கார சப்தம் கேட்டுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இவ்வுலக நன்மைக்காக வேத விற்பன்னர்கள் ஓதும் வேத பாராயணம், அவர்கள் அத்தியனம் செய்யும் சப்தம் கேட்டுக்கிட்டே இருக்கான். கடல் போல இந்த சப்தம், கடல் எப்படி ஓயாம அலை எழுப்பி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கோ அது போல இருக்கிறது அப்படிங்கிறாரு. தொடர்ந்து வேத ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கிற தேசமாக சோழ தேசம் இருக்கிறது அப்படின்னு சொல்ல வராரு. அதுதான் இங்க விஷயம். எங்கே பார்த்தாலும் எங்கும் சுபிக்ஷம் நிறைந்து இருக்கிறது அப்படிங்கிறத பல பாடல்கள்ல எங்கும் எங்கும் எங்கும்னு அடுக்கி சொல்லிக்கிட்டே போறாரு சேக்கிழார் சுவாமிகள். நாம ஒரே ஒரு பாடலை பார்ப்போம். மேகமும் களிரும் எங்கும், வேதமும் கிடையும் எங்கும், யாகமும் சடங்கும் எங்கும், இன்பமும் மகிழ்வும் எங்கும், யோகமும் தவமும் எங்கும், ஊசலும் மருகும் எங்கும், போகமும் பொலிவும் எங்கும், புண்ணிய முனிவர் எங்கும். எங்க பார்த்தாலும் என்னெல்லாம் இருக்குன்னு வரிசையா சொல்றாரு பாருங்க. மேக கூட்டங்கள் எங்க பார்த்தாலும், அதே போல யானைகளும் சஞ்சரிக்குதான். நம்ம மாடுகள் பார்த்திருக்கோம், யானைகள் அப்படி சஞ்சரிக்கின்றன அப்படின்னு சேக்கிழார் சுவாமிகள் சொல்றார். அதே போல வேத விற்பன்னர்கள் தங்கள் குழாத்துடன் கூட அவர்களுக்கென்று அமைக்கப்பட்ட இடத்தில் வேதம் ஓதும் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறார் சேக்கிழார். இன்னொரு பக்கம் பார்த்தா வேள்வி, அதற்கான சடங்குகள் இடைவிடாம நடந்துகிட்டே இருக்குதான். மக்கள் அதனாலே இன்பமும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள். மற்றொரு பக்கத்துல யோகியர்கள் யோகம் செய்கிறார்கள், தவம் இயற்றுகிறார்கள், பெண்கள் இன்பமாக தெருக்கள்ல ஊஞ்சலாடி மகிழ்கிறார்களாம். பொதுவாக மக்கள் எல்லாருமே ஐம்புலன்களால் நுகரக்கூடிய சுக போகத்தை அனுபவிக்கிறார்கள். அதுதான் போகமும் பொலிவும் எங்கும் அப்படின்னு முடிச்சாரு. புண்ணிய முனிவர் எங்கும்ங்கிறார் பாருங்க. அது எங் எதுக்காக அதை சொல்றாரு அப்படின்னா, அங்குள்ள முனிவர்கள் எப்பொழுதும் சிவபெருமானை வணங்கி சிவ புண்ணியம் பெற்று மகிழ்வோடு இருக்கிறார்கள் என்று சோழ வளநாட்டின் இன்ப நிலையை அப்படி கண்ணு முன்னால படம் பிடிச்சு காட்டுறார் சேக்கிழார் பெருமான்.
கன்றுகளோடு மக்கள் வளமாகவும் மகிழ்வாகவும் வாழ்கின்ற தேசமாக சோழ தேசம் இருக்கிறது அப்படின்னு இந்த திருமலை சருக்கத்திலே முழுமையாக சொல்லிவிட்டு அதுல என்ன சொல்றார் பாருங்க. நீர்வளம், நிலவளம், குடிச்சிறப்பு, ஒழுக்க சிறப்பு, ஓதல் சிறப்பு, மனை சிறப்பு, மக்கள் சிறப்பு, அறத்தின் சிறப்பு எல்லாவற்றையும் வரிசைப்படுத்தி சிறப்பித்து சொல்கிறார் இந்த பகுதியிலே. அடுத்து என்ன சொல்ல போறார் அப்படின்னா திருநகர சிறப்பு, நாட்டு சிறப்பு இப்படி வளமும் ஒழுக்கமும் அறமும் நிறைந்ததாக இருந்தது அப்படின்னு சொன்னா திருநகர சிறப்பிலேதான் அவர் ஒரு விஷயத்தை சொல்ல வராரு. எப்பேற்பட்ட நகரம் அது அப்படின்னா அறம் ஓங்கிய நகரம். அந்த அறம் ஓங்கிய நகரமாக அது எப்படி இருந்தது அப்படின்னா அதற்கு உதாரணமாக மனுநீதி சோழனின் கதையை சொல்கிறார். நாளை மனுநீதி சோழன் கதை பார்ப்போம்.